அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது 12 வருடங்களுக்கு பிறகு சிவராத்திரியில் நடந்த அதிசயத்தை நேரடி வீடியோ மூலமா நம்ம இந்த வீடியோ பகுதியில் பார்க்க போறோம். சிவபெருமான் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய கடவுள்களை ரொம்பவும் கேவலமா கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய நேரத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல விதங்கள்ல கடவுள் நமக்கு புரிய வச்சுட்டு தான் இருக்காரு. அப்படி ஒரு அதிசயம் தான் இப்ப நிகழ்ந்திருக்கு. அதுவும் இந்த சிவராத்திரியில நடந்திருக்கு. மகா சிவராத்திரியே இந்த மிக அதிசயமான ஒன்றுதான். பல சக்தி வாய்ந்த ஒரு மகா சிவராத்திரியா இந்த சிவராத்திரி அமைஞ்சிருக்கு. அதே போல திருக்கழுக்குன்றம் வேதகிரீஷ் கோவில்ல நடந்த ஒரு அற்புதத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது தமிழ்நாட்டோட செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கழுக்குன்றம் வட்டத்தை தலைமையிடமா கொண்ட திருக்கழுக்குன்றம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சாதாரணமானது கிடையாது. சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோரோட பாடப்பெற்ற சிறப்பான ஒரு சிவாலயமா இது திகழப்படுது. இந்த பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல தொண்டை நாட்டு ஸ்தலங்கள்ல இதுவும் ஒன்றா கருதப்படுது. இதுவே மிக சிறப்பான ஒன்றா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்தலமே வேதமும் மலையாவும் ஒன்றா இருக்கிறதால தான் இதுக்கு வேதகிரின்னு பெயர் பட்டுச்சு. அதே போலதான் இந்த ஸ்தலத்தை வேதாசலம், கதலிவளம், கழுக்குன்றம்னு பல பெயர்கள் குறிப்பிடுறாங்க. மலைக்கு மேல ஒரு கோவில் இருக்கு, ஊருக்குள்ளாரையும் ஒரு கோவில் இருக்கு. இவை முறையதான் திருமலை தாழக்கோவில்னு இது அழைக்கப்படுது. கிட்டத்தட்ட 500 அடி உயரமுள்ள இந்த மலை நாள்தோறுமே உச்சி பொழுதுல கழுகு வந்து உணவு பெற்று செல்றதால தான் இதுக்கு பச்சை தீர்த்தம் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. திருக்கழுக்குன்றம்னு பெயராற்றமும் இருக்கு. தாளக்கோவில் மார்க்கண்டேயர் இறைவனை வழிபட பாத்திரமின்றி தவிக்கிறப்ப இறைவன் சங்க உற்பத்தி செய்து தந்ததாவோ அது முதற்கொண்டு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த குளத்துல சங்கு பிறக்கிறதாவும் ஐதீகம் இருக்குது. இங்க மொத்தமா தீர்த்தங்கள் 12 இருக்கு. அவை இந்திர தீர்த்தம், சங்கு தீர்த்தம். இந்த சங்கு தீர்த்தம் தான் மார்க்கண்டேய தீர்த்தம்னு குறிப்பிடுவோம். மூன்றாவது சம்பு தீர்த்தம், நான்காவது நந்தி தீர்த்தம், ஐந்தாவது ருத்ர தீர்த்தம், ஆறாவது வசிஷ்ட தீர்த்தம், ஏழாவது அகத்திய தீர்த்தம், எட்டாவது மெய்ஞான தீர்த்தம், ஒன்பதாவது கௌசிக தீர்த்தம், 10வது வருண தீர்த்தம், 11வது அகலிகை தீர்த்தம், 12வது பஷி தீர்த்தம். இங்க இருக்கக்கூடிய சங்கு தீர்த்தத்துல ஒரு மண்டலத்துக்கு, அதாவது 48 நாட்கள் விடிய காலையில நீராடி திருமலையை வலம் வந்தா நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட மனநோய் முதற்கொண்டு அகலும். இது இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய நம்பிக்கையா இருக்கு. பொதுவாகவே சங்கு அப்படின்னா சங்கு கடல்ல மட்டும்தான் தோன்றுமே. ஆனா இந்த தடவை சங்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கோவில்ல குளத்துல தோன்றியிருக்கு. இது மிக மிக அதிசயமான ஒன்று. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இங்க இருக்கக்கூடிய சங்கு குளத்துல சங்கு பிறக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த சங்கை பார்க்கறதுக்கும் சங்க வழிபாடு பண்றதுக்கும் நமக்கு இங்க அலோவ் பண்ணுவாங்க. அதுவும் இந்த மகா சிவராத்திரி நேரத்துல இந்த சங்கு பிறந்திருக்கு. இதன் மூலமா இங்க எண்ணற்ற பக்தர்கள் வந்து இந்த சங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் திருக்கழுக்குன்றம் இப்ப அந்த அளவுக்கு கூட்டம் நிறைஞ்சதாவே இருக்குது. அனைத்து மக்களுமே வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. கடவுள் நான் இருக்கேன் அப்படிங்கிறத தன்னோட அபூர்வ மூலியமா காமிச்சிருக்காரு. இப்ப நம்ம இந்த சங்கு தீர்த்தத்தோட வீடியோவை நேரடியா நம்ம பார்க்கலாம்.